ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து kids story plus cooking video போடலான்ட்டு இருக்கேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் வீடியோவாக நான் வந்து ஒரு ஸ்டோரி சொல்லலான்ட்டு இருக்கேன். அது வந்து நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு topic இல் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு காட்டில் வந்து சிங்கராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து வேட்டைக்கு போயிருக்காரு. அப்போது அப்படி வேட்டைக்கு போகிறப்ப என்னாச்சுன்னா, அவருக்கு காலில் அடிபட்டு கால் விரல் வந்து கட்டாயிருச்சு. அதனால் என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து வேட்டைக்கு திரும்ப போக முடியாமல் அவரோட வீட்டுக்கே திரும்ப வந்துடுறாரு. அந்த ராஜாவோட மனைவி வந்து அந்த சிங்கராணியும் வந்து அவரை பார்த்துட்ருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த காட்டில் இருக்கிற விலங்குகள் கூட்டம் வந்து அவங்க வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டுருக்காங்க. சரி, ராஜா எப்படி இருக்கார், நம்ம பாட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நின்றுட்டுருக்காங்க. அந்த மாதிரி நின்றுட்டுருக்கும்போது அப்புறம் ராஜா வந்து ஒவ்வொருத்தராக வந்து பார்க்குறதுக்கு வர சொல்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு விலங்குகளாக வந்து ராஜாவை பார்க்கறதுக்கு உள்ளே போகிறாங்க. அப்படி போயிட்டு ஒவ்வொருத்தராக உபசரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நரி வந்து சா ராஜாவை வந்து விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு ராஜா பக்கத்தில் போய் என்ன சொல்லு நரி என்ன சொல்கிறாங்க சொல்லுதுன்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுது ராஜா கிட்ட. அப்போ ராஜாவுக்கு வந்து சரியான கோவம் வந்துடுது. என்னது, நான் வந்து இப்படி காலில் அடிபட்டு கிடக்கிறேன், நீ வந்து நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்கிறியா, எனக்கு கால் இப்படி அடிபட்டிருக்குது, அது வந்து நல்லதுக்கா அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு கோவம், பயங்கரமாக கோவம் வந்து சிப்பாய்கள் சிப்பாய்களான குரங்குகளை கூப்பிட்டு, இந்த நரியை வந்து ஜெயிலில் அடை அடைச்சி வைங்க, சாப்பாடு கொடுக்காதீங்க, ஒரு வேளை சாப்பாடு மட்டும் கொடுங்க, அதுவும் வந்து ஒரே சாப்பாட்டையே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிடுறாரு. அதே மாதிரி அந்த குரங்குகள் வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த சிப்பாயான குரங்குகள் அந்த நரியை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் அடைச்சி வச்சிடுறாங்க. அப்புறம் நான் அந்த ராணி இருக்காங்கள்ல, சிங்கராணி, அவங்களுக்கு கோபம். என்னடா அது, நம்மளோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி வந்து அந்த நரி சொல்லிருச்சு, நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிருச்சே, அவர் காலில் இப்படி அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லி தன்னோட மகனான இளவரசனை வந்து அந்த நரியை பழி வாங்கணும், இந்த மாதிரி சொல்லிருச்சுல, அதனால் அந்த நரியை வந்து ஏதாச்சும் பண்ண சொல்லணும்னு அந்த ராணி சிங்கம் நினச்சிட்டு இருக்குது. அப்புறம் இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. அந்த காலோடையே ராஜா வந்து இருக்கார் வீட்டில். அப்புறம் ராஜாவுக்கு வீட்டிலேருந்து போர் அடித்து போச்சு. சரி, நம்ம வேட்டைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் விரல் போன கால்லையே நொண்டி நொண்டி நடந்துட்டு ஒரு நாள் வேட்டைக்கு போகிறாரு. அப்போ என்னடான்னா, அங்கே வந்து ஒரு ஆட்டு பட்டி ஒன்று இருக்குது. அந்த பட்டியில் வந்து ஆடுகளெல்லாம் நிறைய இருக்குது. அந்த ராஜாவுக்கு வந்து அந்த ஆட்டுப்பட்டியை பார்த்ததோடனேயுமே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணிடுது. உடனே வந்து அவர் பாஞ்சு போய் ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிச்சி சாப்பிட்றாரு. பட்டி வந்து க்ளோஸ் ஆகிக்குது. அவர்னால வந்து அதுக்கப்புறம் வெளியே வர முடியல. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கறாரு வெளியே போகலான்னு, அப்போ பட்டி க்ளோஸ் ஆயிடுச்சு, அவர்னால வெளியே வர முடியல.
அப்போ சத்தம் போடுறாரு, கோவத்தில் பயங்கரமாக கர்ச்சிக்கிறாரு. அவர்னால வெளியே வர முடியல. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த வழியாக வந்து அந்த நாட்டோட சிப்பாய்கள் இருப்பாங்க. அவங்க வந்து தன்னோட இளவரசனுக்காக சிங்கம் பிடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருப்பாங்க. இது மட்டும் சத்தத்தை கேட்டு அங்கே வந்துடுவாங்க. வந்து அதே மாதிரி சிங்கத்தை வந்து பிடிச்சிக்கிறாங்க. தன்னோட இளவரசனுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் விளையாடுறதுக்கு, சிங்கம் சிங்கம் வேணும்னு ஆசைப்பட்டாருன்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு அந்த சிங்கராஜா நினச்சிட்டு இருக்கிறப்போ வீட்டுக்கு போனதையும் அங்கே அங்கே அந்த ராஜா கிட்டே போனதுனையும் அந்த நாட்டோட ராஜா கிட்டே போகுது அந்த சிங்கம். ராஜா அப்போ கரெக்டாக அந்த வண்டியிலேருந்து சிங்கம் இறங்குறப்போ கால் வந்து க விரல் கட்டாருனதால ராஜானால் நடக்க முடியல. நொண்டி நொண்டி நடக்கிறாரு. அப்படி நடக்கிறத ராஜ் பார்த்துட்டு ராஜா இருந்துட்டு, சிங்கத்துக்கு வந்து கால் இந்த மாதிரி இருக்குது, அது ஒரு ஊனமான சிங்கம், அதனால் இளவரசருக்கு இதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே எல்லாம் என்ன பண்ணுறாங்க, திரும்ப கொண்டு போய் அந்த சிங்கத்தை அதே இடத்துலையே அங்கேயே விட்டுறாங்க, அந்த காட்டுக்குள்ளேயே விட்டுறாங்க. அப்போ தான் அந்த சிங்கராஜா நினைக்கிறாரு, நரி சொன்னது கரெக்டு தான், எது நடந்தாலும் நன்மைக்கு தான், நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு அப்போ தான் உணர்றாரு. அதுக்கப்புறம் தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட மனைவியான அந்த சிங்கராணிகிட்டையும் தன்னோட இள பையனான இளவரசங்கிட்டையும் சொல்கிறாரு நடந்ததெல்லாம். அப்புறம் மூணு பேரும் சேர்ந்து, சரி ஓகே, நரி சொன்னது நல்லது, ந நன்மைக்காகத்தான் நம் நம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு சிப்பாயை கூப்பிட்டு நரியை வந்து விடுதலை பண்ணிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் இது மூலிமா நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எது நடந்தாலும் நம்ம நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கணும். எதையும் ஒரு பெருசாக வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதுதான் இந்த கதையோட விளக்கம்.
Thank you for வாட்சிங். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.